முருங்கைக்கீரையில் எவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். முடிஞ்சால் ரெகுலராக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா வாரத்தில் 2 டைமாவது நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து பொரியலாக செஞ்சால் சில பசங்க வந்து நம்ம சாப்பிட மாட்டாங்க குட்டீஸ் எல்லாம். அதனால் வந்து இந்த மாதிரி சூப் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், 10 மிளகு, 5 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 6-7 பூண்டு வந்து சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்திட்டு நல்லா வேக விட்டுறலாம். கீரை நல்லா வெந்தது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை மட்டும் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம கீழே ஊற்ற வேண்டாம், மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். கீரை ஆறுனது மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் தண்ணி இருக்க கடாயில் வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ மறுபடியும் வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி உப்பெல்லாம் சேர்த்திட்டு ஒரு கொதி விட்டால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிங்கன்னா போதுங்க, சூப்பரான முருங்கை சூப்பு ரெடி ஆயிரும். முருங்கைக்கீரையை மென்று சாப்பிட சில குட்டீஸ்க்கெல்லாம் பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி சூப்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கை சூப்பு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான டிப்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.